திண்டுக்கல் மாவட்டத்தில் மூன்று பக்க பாதை வசதியுடன் கூடிய செம்மண் நிலம் விற்பனைக்கு உள்ளன. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்த தார் ரோட்டு மோப்பில் இருந்தால் இந்த இடம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த நேராக போகிற ரோட்டுக்கு இந்த கல் ஊண்டிருக்காங்க இல்லையா, இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜோடைய இந்த இடம் விற்பனைக்கு வந்துள்ளன. இந்த ப்ளூ கலர் கல்லில் இந்த பவுண்ட்ரி, இந்த மரம் தான் பவுண்ட்ரி. இது உள்ளே போகிறதுக்காக மண்தட பாதையை அமைந்துள்ளன. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த கரை தான் பவுண்ட்ரி. நல்ல அருமையான இடம், செம்மண் பூமி, சமதளமாக அமைந்த பூமி தான். இந்த இடத்தில் 4 இலவச மின்சாரம் அமைந்துள்ளன. 5 HP service தான். அதே சமயத்தில் 4 கிணறு உள்ளன. கிணத்துல எல்லாமே தண்ணி வசதி உள்ளன. தற்பொழுது இந்த இடத்தை விலைபேசி வருகின்ற காரணத்தினால் இந்த இடம் முழுவதையும் சுத்தம் செய்து நல்லா கல் ஊன்றி, அதாவது சர்வேயரை வச்சு அளந்து கல் போட்டு மாலை அத்து மாலை சரி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துடைய மொத்த அளவு பார்த்தீங்கன்னா 200 ஏக்கர். ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய சொத்து, அதாவது கிளியர் டைட்டிலோட அமைந்துள்ளது என்பது ரொம்ப ரேரான விஷயந்தான். இந்த 200 ஏக்கருமே கிரையப்பத்திரமாக உள்ளன. இது போக இன்னும் 50 ஏக்கர் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த பகுதியில் இதை தொடர்ந்து அப்படியே அட்ஜாயினிங்காக 250 ஏக்கர் வரைக்கும் எடுக்கலாம். அதாவது 200 ஏக்கர் கிரைய பத்திரமாக இருக்குது. இன்னொரு 50 ஏக்கர் எக்ஸ்ட்ரா தேவைப்படும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த 50 ஏக்கரையும் எடுத்து கொடுக்கலாம். அல்லது இந்த 200 ஏக்கர் மட்டுமே கிரயம் பண்ணிக்கிறேன்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த 200 மட்டுமே கிரயம் பண்ணி கொடுக்கலாம். அதே சமயத்தில் கிளியர் டைட்டிலாக இருக்குது. டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து ஸ்லைட் நெகோசியேஷனுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.